சரவணன், என்ன பண்ற?
ம் குழம்பு செய்கிறேன்.
என்ன ஒரு ஸ்மெல் வருது?
என்ன குழம்பு
சப்பா, வீட்டில் இருந்துட்டு வாசனை செம்மையாக வந்துச்சா, ஓடி வந்துட்டேன்.
ஆ என்ன சொல்கிற, நிஜமாவா?
ஆ, நிஜமாலுமே அது தாளிச்சு விட்ற வாசமா இல்லை தீயிற வாசமா? என்னது அது?
அது இது
ஏய், இறக்கு. ஐயோ, இந்த துணி
என்னடி இது?
இங்கே எடுத்து வை, கீழே எடுத்து வை. என்ன எல்லாத்துக்கும் இருமல் கொடுத்துட்டேன். போதும், அடுப்புல வைக்காத, கீழே இறக்கிரு. பா, இது யார் போடுவாங்க?
என்ன சரண்யா இது?
இதை எடுத்து போட்டுரு அப்படி போதும். ஒரு ரசம் நல்லா இருக்குமா?
அது தாளிக்கும் போது அதை எடுத்து போடாத, அங்கே பாரு வச்சுக்கிட்டு இருக்குது.
தாளிக்கும் போது அது போடக்கூடாது, பைத்தியம்.
ஆ
தாளிக்கும் போது இது போடுவாங்களா யாராவது? லூசு.
போ, சரி போடு. நீ வைக்கிற ரசம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
பாரு, நான் போ நான் செய்யறது பாரு.
அது யாருக்கும் வாயில் வைக்கிறாங்க கூடி.
யார் வாயில் இருக்கிறாங்களா?
ஏ, என்னென்ன முன்ன என்ன போட்ட?
மிக்சிங்
போதும், சாம்பார் தூள் கூட போட்டுறாத.
எங்க ரா இது ரசப்பொடி இருக்குதா?
உப்பா? ரசப்பொடியெல்லாம் போடவே கூடாது. உப்பு போடுங்கோ.
இருக்கு.
உப்பு போடு, உப்பு போடு. அது என்னெல்லாம் மேலெல்லாம் கருப்பாக மிதங்குது?
ம் பாரு. ஏய், அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீ வேற.
எறும்பா? எறும்பா செத்து கிடக்குது. சரி,
ஆனால் கொஞ்சம் நக்கி பாரு, அப்படியே புளிப்பு நிறைய இருந்தேன் நான்.
ஆ வந்து நக்கி பாரு நீ வா.
இவனை ரசம் வைக்கிறது விட்டா தாளிக்கும் போது போடுற இதை எல்லாத்தையும் தாளிச்சு விட்டு புளி கரைசலெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு அப் சரி விடு, நல்லா கொதிக்கட்டும். நீ எந்திரி,
கொதிக்கக்கூடாது, பைத்தியம் மாத்த பாரு.
கொதிக்கணும். நீ வந்து அந்த தக்காளியும் வெங்காயம் அந்த அரைச்சி வச்சிருந்த நீ லாஸ்ட்டாக தானே போட்ட, நல்லா இருக்கா?
சரண்யா சூப்பராக இருக்குது.
ம்,
உப்பு இல்லை.
உப்பு போடு,
தண்ணி போதுமா?
போதுமா?
உப்பு எடுத்துகிட்டு வர சொன்னால் உங்கள் அம்மா சர்க்கரை எடுத்துகிட்டு வந்துருக்குது.
ஆமாம், அது சக்கரை தான்.
ம் லூஸாட்டு இருக்குது எல்லாம்.
கண்ணு வர வர உனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஒரு கண்ணு தெரியுது என்ன?
ஒரு கண்ணாவது தெரியுதா இல்லையா?
உனக்கு வீட்டுக்காரருக்கு ஒன்றரை கண்ணு.
எவ்வளோ போட்டோம்?
எவ்வளோ போடுறதுன்னு எல்லாத்தையும் போட்டுற அள்ளி.
ஆ ஆ ஆ வா போதுங்க. நான் நக்கி பாரு.
ரசம் வைக்கிறானே இவனுக்கு எவ்வளோ போடுறதுன்னு தெரியாது. Nonsense idiot. சரி எந்திரி போ, நீ போயிட்டு வந்துட்டியா பாத்ரூமு?
அதெல்லாம் போயிட்டாச்சு,
ப்ரெஸ் பண்ணியா?
அதெல்லாம் பண்ணியாச்சு.
அந்த பழக்கமே கிடையாது எனக்கு. எட்டு மணி ஆயிடுச்சு. அது பாட்டுக்கு அது நல்லா கொதிக்கட்டும். எங்கே இட்லி மூடி எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
எங்கே இட்லி எங்கே போச்சுன்னு தெரியல. இட்லி மூடி அம்மா எங்கம்மா இட்லி மூடி?
வேலை பாரு.
எங்கே? இங்கே மேலேயா? மேலே பார்க்கறதான்.
அப்புறம் உள்ளத்தான் இருக்கு பாரு.
இங்கேயும் காணோம்.
ரசம் நல்லா இல்லைன்னா உங்கள் அம்மா வந்து ஒரு பக்கம் காரணம்.
என்ன
ஏ எலிகள் எலி, எங்க இட்லி மூடிய காணோம்?
அப்புறம் இட்லி மூடி பாரு. அங்கே பாய் தொட்டி தொட்டிக்கிட்டு தொட்டிக்கிட்டு பாரு பாய் அங்கே.
அங்க எடுத்துட்டு போய் வச்சுட்டு
அதான் என்ன அள்ளி போட்டுருது.
என்ன என்னமோ போடு, இல்லை எதுக்கு இல்லாம பண்ணு.
என்ன பூண்டு நிறையா போடல,
பூண்டெல்லாம் ஒரு பூண்டு போட்டேன். இந்த மூடி வச்சுட்டு எந்திரி.
சீரகம் அதிகமாக போடல.
ஆ சீரகம் போட்டாச்சு.
சீரகம்.
என்ன இருந்தாலும் இல்லைனாலும் ஒன்று சொல்லட்டுமா?
ம். ஒன்றும் சொல்லாத.
ரசம் வச்சேன்னா ரசம் என்ன இல்லாமல் எதுவுமே இல்லாமல் செய்கிற குழம்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ம், சொல்லுங்க.
எல்லாம் போட்டு குழம்பு செய்கிறது நல்லாவே இருக்காது, சரியா?
ம்.
அதனால் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு எதுவுமே இல்லைனாலும் நீ வைக்கிற குழம்பு நல்லா இருக்கணும். நல்லா இல்லை அவ்வளோ நீ.
ம்.
புரியுதா நான் சொல்கிறது?
நல்லா இல்லைன்னா முக்கால்வாசி உங்கள் அம்மா தான் காரணம், நான் இல்லை.
இங்கே பாரு, நான் முன்னையே சொல்லிட்டேன்.
ம்.
எங்கே வரேங்க?
ம்.
முன்னையே சொல்லிட்டேன், எல்லாம் வைக்கிற குழம்பு எல்லாம் போட்டு வைக்கிற குழம்பு நல்லாவே இருக்காது, சரியா? எது இல்லாமல் குழம்பு வைக்கிறேன் அதுதான் நல்லாயிருக்கும். ரசம் நல்லா இல்லைன்னா நீ இன்னைக்கு வெறும் சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு போ.
ஆ.
சரி ஓகே, அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு உன் ரசம் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன், சரியா? எது கை கழுவுற இப்பயே?
சாப்பிட்றதுக்கு
எருமை இன்னும் கொஞ்சம் வே கொதிக்கணும் ரசம்.
சாப்பிட்றானா? அதான் கொதிக்கும்.
இரு, உன் ரசத்தை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
வா வந்து எனக்கு சாவ.
பிச்சுமா
ரசம் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ரசம் எப்படி இருக்குன்னு நிஜமா தெரியல.
வைக்கல
வாயில வை, வாயில வெய்யி, மொத வாயில வெய்யி. மூஞ்சி அப்படி போகுது.
சூப்பரா இருக்குது,
பொய் சொல்லாத.
ரொம்ப நல்லா இருக்குது.
நான்
நல்லாவே இல்லைனாலும் இந்த வீடியோ பார்க்க நல்லா இருக்கு.
ஏய் குழம்பு நான் நல்லாவே செய்வேன். உனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும்? நான் செய்கிற மாதிரி உன்னால் செய்ய முடியாது.
அம்மா ரசத்தை சாப்பிட்டு பாரு, சூப்பர் டேஸ்டா இருக்குது.
ம்.
நக்கி பாக்ஸில்
காரமா நக்கி பார்த்துட்டு எப்படி சொல்ல முடியும்? அதெல்லாம் ரசமா தெரியுமா? பச்சை தண்ணியால தான் தெரியும். காரமா இருக்குது, இதுலயே கண்டுபிடிச்சுக்கோ. சூப்பரா இருக்குது ரசம். காரமா இருக்குது, உப்பு இல்ல, கொஞ்சம் இங்கெல்லாம் தீஞ்ச மாதிரி மிதங்குன்னா சூப்பரா இருக்குது.
நான் வச்ச ரசத்தை நீ கேவலப்படுத்திட்டு இருக்கிற.
நிஜமா நல்லா இருக்கு. சும்மா சொன்னேன். செம்ம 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 சூப்பரா இருக்குது. ம்
நீ ஏன் சாப்பிடு. ஏன்
அவசரப்பட்டு ஊத்திட்டு இரு வரேன்.
நீதான் உப்புல இருக்குது பார்க்க மாட்டா.
நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நம்பிடுவேன். நான் என்ன சொன்னாலும் நீ கேப்பியா?
அது அங்கே நாயத்தான் எலி குட்டிக்கிட்டு சொல்லு, அந்த மூட்டை மூடிட்டு.
ம் அவ அவதான் இப்ப நான் சொன்னதுக்கு என்னமோ கீ கீ கூ கீ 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 அப்படின்ட்டு வந்தா. நல்லா இருக்கு, நிஜமாலுமே சூப்பரா இருக்கு. நாளைக்கு ரசம் நீயே வச்சிரு, சரியா?
நாளைக்கு?
நான் தான் வச்ச வைக்கிற ரசம் எல்லாம் தக்காளி மிதங்குதுன்னு உங்க அப்பா சொல்றாங்கல்ல, நீ நீ வச்ச ரசத்தை இன்னைக்கு சாப்பிட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னு தெரியல. அம்மா ஊத்தி கொடு வந்த வாட்டி மத்தியானம்.
ஓ முடியுமா அவரு எடுத்துக்கு ஃபுல்லாக எலி குட்டிக்கு.
சோயோ எலிக்குட்டி வயிறு எடுத்துக்குதுன்னு இப்ப நான் சாப்பிடும் போதும் சொல்லுவியா?
ஆ
ஆமாம், நேற்று நைட்டு நான் தான் கூப்பிட்டு வந்தேன் வாக்கிங்கு.
ஆ
கூப்பிட்டு போனால் அங்கே போய் உக்காந்து உக்காந்துட்டு மண் தள்ளி விட்டு மூந்து மூந்து பார்த்துட்டு சரி வா வா டக்குன்னு வா அப்படின்னா சொயின்னு ஓடி வந்துடுச்சு வீட்டுக்குள்ளே.
ஆ ஆ அது எவ்வளவு அறிவு தெரியுமா?
ஆ வண்ண போட்டு மூடி.
அதுக்கு இருக்க அறிவு கூட உனக்கு இல்லை.
எனக்கு இல்லைன்னா போதும், என் அறிவே எனக்கு போதும்.
ம்
உன் அறிவே எனக்கு தேவையில்ல. உன்ன மாதிரி இருக்கணும்னு எனக்கு தேவை கிடையாது.
என்ன மாதிரி என்னத்து போயிருக்கிற? என்ன மாதிரியெல்லாம் உன்னால் இருக்கவே முடியாது.
உன்ன மாதிரி இருந்தேன்னா அவ்வளவுதான். உன்ன மாதிரி மட்டும் நான் இருந்தேன்னா
உன்ன மாதிரி இருந்திருந்தா இன்னும் நீ படுத்துட்டு தான் இருப்ப தெரியுமா? வீட்டில் படுத்து தூங்கிட்டு தான் இருப்ப.
அதை விட்டுரு. நீ
என்ன என்ன மாதிரின்றா? நான் என்ன அவனுக்கு அவ்வளோ கேவலமாக போயிட்டனா?
நான் அவ்வளவு கேவலமா போயிட்டேனா?
ஆ
ஏழ்ரை ஏழ்ரைன்னு சொல்ற நீ வேலை செய்யற இடத்துல எல்லாம் என்னைய
ஏழரை சொன்னது எட்டரைன்னு சொல்லு.
ஐயோ, நீ சம்மந்தம் இல்லாத கேள்வியெல்லாம் கேட்குற, எனக்கு கோவம் தான் வருது.
அதுக்கு நீ ஏழ்ரைன்னு சொல்லு. ஏன்னா உன்னையெல்லாம் எப்படி தெரியுமா அங்கெல்லாம் சொல்லுவேன். சின்னதா கூட உன்னை நான் திட்ட மாட்டேன். அன்னைக்கு மனசு உடஞ்சதுதான் உன் மேல எனக்கு.
என்னைக்கு
முந்தா நேத்து தெரிஞ்சிடும்.
எதில்?
உன்னை நான் சின்னதா கூட நான் எதுவும் யாருக்கிட்டையும் தப்பு சொன்னேன்.
எதுக்கு எதுக்கு மனசு உடைஞ்ச?
ஏழரை இருந்தா ஏழரை பேசுது அப்படின்னு சொல்லி அந்த அக்கா கிட்ட கொடுத்துடல. அப்பதான் நான் நினைச்சேன்
ஆ,
எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஒரு அளவா தான்
நீ சம்மந்தம் இல்லாமல் நீ கட்டு சந்தேகப்பட்டு சந்தேகம் பண்ணால் எனக்கு கோவம் தான் வருது. அப்புறம் என்ன வரும் கருமம்? நீ எல்லாம் என்ன பேசுனதே கிடையாது, கெட்ட வார்த்தையில கூட பேசுனதில்ல.
பேசியிருக்கிறேன்.
நீ எப்படி பஜாரியாட்டம் நீ பேசணும்னு எனக்கு தான் தெரியும்.
நான் அடுத்தவங்க முன்னாடி பேசுறேன். ஆ
நீ எப்படி பஜாரியாட்டம் பேசணும்னு எனக்கு தான் தெரியும்.
சரி, நான் பேசியிருக்கிறேன். நான் வந்து அடுத்தவங்க முன்னாடி பேசுனது கிடையாது. ஓப்பனா சொல்றேன்.
எனக்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது சரண்யா.
உங்ககிட்ட நான் திட்டி இருக்கிறேன், உன்னை சொல்லியிருக்கிறேன். நீ வெளியே வந்த வாட்டி கூட ஐயோ எங்க வீட்டுக்காரர் வந்துருச்சு அப்படின்னு தான் ஒரு மரியாதையை தான் நான் சொல்லுவேன். ஆமா,
சரி, உன் குணம் அப்படி, என் குணம் இப்படி.
அதுதான். ஐயோ அப்படித்தான். அதுதான் நான் அன்னைக்கு என்ன நினைச்சோம், இவங்க இப்படித்தானா அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன்.
ம், அப்படியே விட்டுரு.
தெரிஞ்சிருச்சுன்னா
நானும் அத்தனை டைம் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிறேன்னா அப்புறம் சும்மா அதுக்கு பேர் அதுக்கு என்ன?
எனக்கு நான் நீ அது சொல்லி கேட்கணும்னு எனக்கு இல்ல கிடையாது ஒன்றும்.
ஆ ஆ ம்
நீ அப்படி ஒரு வாரத்தை சொன்னால எனக்கு அதெல்லாம் பெருசா கிடையாது. நீ எங்கேயோ போய் எங்கேயோ வா.
ஆ
சரியா? அப்படி பேசணும்ல.
ஏழ்ரைன்னு சொன்னது உனக்கு.
ஆமா,
சரி விடு, இனிமேல் சனின்னு சொல்கிறேன்.
சனின்னு சொல்லிக்கோ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ.
ம்
இவங்க இப்படித்தானா அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்து இருந்துக்கணும்.
ம்
அது எங்க அம்மாவா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி,
ம் ம் அது உங்கள் அப்பனா இருந்தாலும் சரி.
எங்க அப்பாவும் நினைக்காது.
உங்க அப்பன் நினைச்சா கோபம் வந்துடும்மா.
ம்.
சரி போதும், டைம் ஆயிடுச்சு.